அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கடைபிடிக்க வேண்டிய சிக்கனம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் வீட்டில் உள்ள உணவை வீணாக்காமல் தர்மம் செய்தால் அவள் தர்மம் செய்த நன்மையை பெறுவாள். அதை சம்பாதித்த காரணத்தினால் தர்மத்தின் நன்மை அவளுடைய கணவனுக்கும் கிடைக்கும், அதுபோன்றே கருவூல காப்பாளருக்கும் கிடைக்கும். இவர்களில் யாரும் யாருடைய நன்மையையும் குறைத்துவிட முடியாது. இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஒன்று நான்கு இரண்டு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு பதார்த்தமாக இருக்கட்டும், குடிபானங்களாக இருக்கட்டும், அது வீணடிக்கப்படாமல் இருக்க வேண்டும். எப்போது அது வீணாகிவிடும் என்கின்ற நிலை வந்துவிடுமோ அதற்கு முன்பாகவே அவைகளை வீணாக்காமல் தர்மம் செய்தல் பல வகையிலே நன்மைகளை ஈட்டித் தரும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. சிக்கனம் என்பது பொருளாதாரத்தை மட்டும் குறிப்பது அல்ல, மாறாக அல்லாஹுடைய அருட்கொடைகளை பயன்படுத்துவதிலேயும் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். தற்போதைய காலகட்டத்தில் பொருளாதாரம் மற்றும் பொருட்களை சேமிப்பதை விட இயற்கை வளங்களை பாதுகாப்பதும் அவற்றை சிக்கனமாக பயன்படுத்துவதும் நம் மீது இன்றியமையாத கடமையாக இருக்கின்றது. தண்ணீர், உணவுப் பண்டங்கள், இயற்கை வளங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் தேவைக்கு உட்பட்டே நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மக்களே, நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்கள், பருகுங்கள், எனினும் அவற்றில் அளவு கடந்து வீண் விரயம் செய்து விடாதீர்கள். வீண் செலவு செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு, சூரத்துல் அராஃப் வசனம் முப்பத்தி ஒன்றில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதும் வீண் விரயமாகவே கருதப்படும்.
உணவு வீணாவதை பற்றி எந்த விதமான கவலையும் பெரும்பாலும் பலருக்கும் இருப்பதில்லை. ஆனால் ஒருவேளை உணவு இன்றி இந்த உலகத்தில் வாழ்பவர்களுடைய எண்ணிக்கை பல கோடியை தாண்டி கொண்டிருக்கிறது. உணவு தயாரிப்பவர்களுக்கும் பரிமாறுபவர்களுக்கும் உணவு சிக்கனத்தை பற்றி அறிவுறுத்த வேண்டிய கடமைப்பாடு நம்மில் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அரிசி தட்டுப்பாடு, தண்ணீர் தட்டுப்பாடு என இயற்கை வளங்கள் கிடைப்பதில் தட்டுப்பாடு நிலவும் காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். எனவே நாம் மிக கவனமாக இவைகளை கையாள வேண்டும். இஸ்லாம் ஒருபோதும் வீண் விரயத்தை விரும்புவதில்லை. அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய சொத்துக்களை விட்டு செல்ல வேண்டும். சொத்துக்கள் என்பது பணம் மற்றும் வீடுகள், குடியிருப்புகள் மாத்திரமல்ல, இயற்கை வளங்களும் அவைகளுக்குள்ளே கட்டுப்படும் என்றும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. மேகம் கருங்கொள்ளும்படியான காற்றையும் நாமே அனுப்பி வைக்கின்றோம். அம்மேகத்திலே இருந்து மழையையும் நாமே பொழியச் செய்கிறோம். அதை நாம் உங்களுக்கு புகட்டுகின்றோம். மழை நீரை மேகத்திலும் நிலத்திலும் நீங்கள் சேகரித்து வைக்கவில்லை, நாம் தான் சேகரிக்கின்றோம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து சூரத்துல் ஹிஜ்ர் வசனம் இருபத்தி ரெண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தண்ணீரை சேமிக்காததால் நம்மை படைத்த இரட்சகனுடைய கோபம் நம்மீது வந்துவிடும் என்கின்ற அச்சம் நம்மிலே ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துபவர்களாகவும் நம்மை படைத்த இரட்சகனுக்கு நன்றி செலுத்துபவர்களாகவும் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது பல வகையிலே நமக்கு பல பிரயோஜனங்களை தருவதற்கு காரணமாக அமைந்துவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சிக்கனமான முறையிலே நம்முடைய வாழ்வை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.